Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் ஆடிப்பூர வளைகாப்பு திருவிழாவிற்கு வருகை தந்த 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு திருநெல்வேலி மாநகராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் 27வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் அவர்களின் ஏற்பாட்டில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு உள்ளிட்ட பிரசாதமும், கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை உள்ளிட்ட அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் ஆடிப்பூர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அருள்மிகு காந்திமதி அம்பாளுக்கு வளைகாப்பு உற்சவம் நடைபெற்றது. இதற்கு 2000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த பக்தர்களுக்கு நெல்லை மாநகராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் 27வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் அவர்களின் ஏற்பாட்டில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு உள்ளிட்ட பிரசாதமும், கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், பூம்பருப்பு உள்ளிட்ட அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் பொறுப்பு KR Raju, Tirunelveli மாநகராட்சி மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருநெல்வேலி மாநகராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் 27வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் வெகு விமர்சையாக செய்திருந்தார்.